ஹலோ, சில விஷயங்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப பெரிய விஷயமா நினச்சிக்க வேண்டாம். ஒரு சிம்பிளான மேட்ரு எடுத்துக்கலாம். ஒரு அடிபட்டுருச்சு, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், ஒரு ஓபி போகிறோம். இம்மீடியட்டாக அங்கே இருக்கிறவங்க ஒரு நர்ஸோ ஒரு டாக்டரோ கொஞ்சம் ஒரு ஐஸ் பேக் வைமா அப்படின்றாங்க. சரி, இவங்களும் ஐஸ் பேக் வைக்கிறாங்க. ஒரு 2 நாள் கழிச்சுட்டு அதே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த இடத்துக்கு இன்ஃப்ராரெட் லைட் வைமா, கொஞ்சம் ஹீட் காட்டு அப்படிங்கிறாங்க. இப்போ நமக்கு ஒரு டவுட் வரும். நம்ம அடிபட்டு ஃபஸ்ட்டு டே போனோம், அன்றைக்கி என்னமோ ஐஸ் வச்சாங்க, ஒரு 2-3 நாள் கழிச்சிட்டு போகிறோம், இப்போ என்னமோ சூடு காட்டுறாங்க, அப்பவும் வலி இருந்தது, இப்பவும் வலிக்குது, அந்த வலிக்கு ஐஸ் வைக்கிறாங்க, இந்த வலிக்கு ஏன் சூடு காட்டுறாங்க, இந்த டவுட் நிறைய பேருக்கு வரும். அதை பற்றி ஒரு சின்னதாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன், ஏன்னா இன்னமும் நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ அடிபடுது இன்ஜுரி, ரெண்டாவது வலி இருக்குது, ப்ளீடிங் இருக்குது. அடிபடுறது அப்படிங்கிறது, இந்த இன்ஜுரி அப்படிங்கிறத நம்ம பல வகையாக பிரிச்சுக்கலாம். டைப் ஆஃப் இன்ஜுரிஸ்னே இருக்குது. ஒரு கத்தியால் கிழிச்ச இன்ஜுரி இருக்குது, ஒரு ஊசியால் குத்துன இன்ஜுரி இருக்குது, இல்லை பிளண்ட் இன்ஜுரின்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஊமக்காயம் அப்படின்னு சொல்லுவாங்க, மொக்கை அடி அப்படிம்பாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா ஸ்கின்னில் ப்ரீச் ஆகாமல் இருக்கும், ஆனால் ஒரு சின்ன வீக்கம் இருக்கும், சம்டைம்ஸ் அதில் ஒரு கலர் சேஞ்ச் இருக்கும், கேட்டால் ரத்தம் கட்டிக்கிச்சு அப்படிங்கிறோம். சில இன்ஜுரியில் ப்ளீடிங் இருக்கும், சில இன்ஜுரியில் ப்ளீடிங் இருக்காது. சில சமயம் நம்ம சிராய்ப்பு அப்படிங்கிற ஒரு இது சொல்கிறோம், ப்ரூயிஸ் அப்படிங்கிறது பேர். இந்த இன்ஜுரியை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. இதில் நம்ம எந்த மாதிரி இன்ஜுரிக்கு இந்த மாதிரி ஐஸு இல்லைன்னா ஹாட் வாட்டர் இதில் எதை யூஸ் பண்ணுறது அப்படிங்கும்போது, கட் இன்ஜுரிக்கோ இல்லை ப்ளீடிங் இன்ஜுரிக்கோ இல்லை பியர்சிங் இன்ஜுரி, இதுக்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டையுமே அவாய்ட் பண்ண பார்ப்போம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்மளோட இன்டென்ஷன் வந்து அந்த ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஸோ அந்த மாதிரி ப்ளீடிங் இருக்கிற ஒரு இன்ஜுரிக்கு இந்த லைன் மேனேஜ்மெண்ட்டே எடுத்த உடனே யோசிக்க மாட்டோம், எடுத்த உடனே ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ண பார்ப்போம். ஸோ இன்ஜுரியில் நமக்கு என்னென்ன பிரச்சனை வரலாம்? ஒன்று ப்ளீடிங், ரெண்டாவது வலி, மூணாவது வீக்கம், நாலாவது ரெட்னஸ், அந்த இடம் கலர் மாதிரி ரெட்டாக இருக்கிறதோ இல்லை ஒரு மாதிரி க்ரீனிஷாக இருக்கிறதோ அது ஒன்று. அடுத்தது அந்த இடத்த அசைக்க முடியாத ஒரு விஷயம். இவ்வளவும் இருக்கிற ஒரு விஷயத்துக்கு பேர் இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிறது பேர். இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு பாடியினுடைய ரெஸ்பான்ஸ். ஒரு இன்ஜுரி இருந்தாலோ ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ அதுக்கு நம்ம இம்யூன் சிஸ்டம் எதிர்த்து போராடுறதுக்கு ரெடி ஆகிருக்கு, அதுதான் இன்ஃப்ளமேஷன். அப்போது பெயின் அப்படிங்கிறது அந்த இடத்த தொடாமல் இருக்கணும், ரெஸ்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம பாடி ப்ரொடெக்ட் பண்ணுது, ஒரு ப்ரொடெக்ஷன். ரெண்டாவது ஸ்வெல்லிங். இந்த ஸ்வெல்லிங் அதிகமாகாமல் இருக்க நம்ம என்ன பண்ணுவோம்? சந்தேகத்தில் அழுத்தி பிடிப்போம். அடுத்தது ரெட்னஸ், மொபிலிட்டி, அசைக்காமல் இருந்தால் நல்லதுனாலே நம்மளே புரிய பண்ணிக்குவோம். ஸோ அந்த இன்ஃப்ளமேஷனுங்கிறது நம்ம ஒரு பாசிட்டிவ் திங், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது வேறு, நம்ம பாடியினுடைய ரெஸ்பான்ஸுங்கிறது வேறு. பாடியினுடைய ரெஸ்பான்ஸ் தான் இன்ஃப்ளமேஷன். இதில் நம்மளை கஷ்டப்படுத்துறது எது? ஒன்று பெயின், இன்னொன்று வீக்கம். ஸோ ஃபஸ்ட்டு ஐஸ் பற்றி எடுத்துக்கலாம். ஐஸை வந்து இந்த தெரப்பிக்கே ஒரு நேம் இருக்குது, அதாவது க்ரையோதெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே சார், இது எந்த மாதிரியான இன்ஜுரிக்கு பண்ணலாம்? ஒன்று ஸ்ப்ரெயின், சுளுக்குது அப்படிங்கிறோம். இன்னொன்று ஸ்ட்ரெயின்ஸ், அதாவது மசில் புல். அடுத்தது நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன ப்ரூயிசஸ், ஒன்று கன்டியூஷன்ஸ்ன்னு சொல்லலாம். கன்டியூஷன் அப்படிங்கிறது தோலுக்கு கீழே இருக்க சின்ன சின்ன இரத்த குழாயில் ஒரு சின்னதாக ஒரு ரத்தம் கசிவு ஏற்பட்டு அந்த இடத்துல ஒரு சின்ன வீக்கம், இதை வந்து நம்ம கன்டியூஷனில் சொல்லலாம். அதே இது ஹெமட்டோமான்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா நிறைய ரத்தம் கீழே கலெக்ட் ஆச்சுன்னா அதை ஹெமட்டோமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தவிர ஜாயிண்ட் இன்ஜுரிஸ், இந்த மாதிரி சில இன்ஜுரிஸ் மட்டும்தான் இந்த க்ரையோதெரப்பி அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம். இப்போ இதை யூஸ் பண்ணலாம் within 24 hours to 72 hours maximum. 72 hours அப்படிங்கன்னா கூட அது 3 நாள் ஆயிடுது. 3 நாளைக்கு அப்புறமும் வந்து ஐஸ் பேக் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஐடியல்னு சொல்ல முடியாது. பட் என்ன பர்பஸ்ன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஏன் அது ஐடியல் இல்லை அப்படிங்கிறது. அடிப்பட்ட அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் வந்து ஐஸ் பேக் வைக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். சரி, இப்போ இதில் என்ன ரிலீஃப் கிடைக்கும்? ஒன்று வந்து வலி குறையும். ரெண்டாவது வீக்கம் குறையும். அந்த வீக்கம் அதிகமாகிறதுக்கு காரணமே ரெண்டு விஷயந்தான். ஒன்று, அந்த அடிப்பட்ட இடத்துக்கு கீழே இருக்கிற இரத்த குழாய் ஒன்று, அதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு காயம் ஏற்பட்டு அது வழியாக பிளட் வெளியில் வரலாம், அது ஒன்று. ரெண்டாவது, அந்த அடிப்பட்ட இடத்த சுற்றி நான் சொன்ன மாதிரி இன்ஃப்ளமேஷன் சொன்னேன் இல்லைங்க, அதுக்கு அதை சுற்றி இருக்கிற இடத்துலேருந்து ஒரு கசிவு, ஒரு நீர் கசிவு மாதிரி அது வெளியில் வந்து அதை வந்து கவர் பண்ணி அந்த பிரச்சனை எங்கேயும் பரவாமல் தடுக்கிறதுக்காக ஒரு ப்ரொடெக்ஷனாக நிற்கும். அதை தான் நம்ம அந்த சுற்றி இருக்கிற வீக்கம் அப்படின்னு. ஒரு காயம் ஏற்பட்டாலும் சரி, ஒரு இன்ஃபெக்ஷன், ஒரு கிருமியினால் ஏதாவது ஒரு கட்டியோ ஒரு ஆப்சஸோ ஒரு இன்ஜுரியோ இருந்து அதில் ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அந்த இன்ஃபெக்ஷனை சுற்றி ஒரு வீக்கம் இருக்கும்.
இதுவுமே வந்து ஒரு பாதுகாப்பு தான். இப்போ நம்ம அடிபட்ட விஷயத்தை பேசும்பொழுது ஒன்று வலி நிற்கணும், ரெண்டாவது வீக்கம் குறைக்கிறோமோ இல்லையோ வீக்கம் அதிகமாகாமல் பார்க்கணும். இந்த கோல்டு ஐஸ் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா pain relief. பெயின்ங்கிறது என்ன? ஒரு சென்சேஷன். இந்த பெயின் எதனால் வருதுன்னா அந்த இடத்துல இருக்கிற நர்வ் எண்டிங்ஸ், அதெல்லாம் அந்த நர்வ்ஸ் தான் நமக்கு வந்து பெயின் அப்படிங்கிற ஒரு வலிங்கிற சென்சேஷனை மேலே கொண்டு போகுது. இப்போ அந்த நரம்பு மேலே அந்த ஐஸ் கட்டியோ இல்லை ஐஸை ஒரு துணியில் சுற்றி அதில் வைக்கும்பொழுது என்ன ஆகும்னா அந்த நரம்பெல்லாம் வந்து நம்னஸ், மரத்து போக ஆரம்பிக்குது. ஒரு தடவை அந்த நரம்பு நுனி மரத்து போச்சு அப்படின்னா அது பெயினை மேலே கொண்டு போகாது. இப்போ நேச்சுரலாக உங்களுக்கு பெயின் குறைஞ்சிருச்சு, அதனுடைய வேலையை செய்ய விடாமல் பண்ணிடுறோம். இது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா ஒரு லோக்கலாக ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு அந்த இடத்துல மட்டும் மரத்து போக செய்வாங்க, அதுக்கு ஈக்குவல் தான் இது. ஸோ ஒன்று. ரெண்டாவது வீக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வீக்கம் எதுலேருந்து வருது? நான் சொன்ன மாதிரி ஒன்று பிளட்டு கசிய ஆரம்பிக்கும், ரெண்டாவது அதை சுற்றி இருக்கிற இடத்துல ஒரு நீர் கலெக்ட் ஆக ஆரம்பிக்கும். இது ரெண்டையும் குறைக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அந்த இரத்த குழாய் விரிஞ்சிருக்கும், அந்த விரிஞ்ச இரத்த குழாயை சுருக்கிட்டோம் அப்படின்னா எந்த இடத்துல காயமாச்சோ அந்த இரத்த குழாய் அந்த ஓப்பனிங் ரொம்பவே சுருங்கிடும். அப்போ நேச்சுரலாக இந்த ஐஸை வைக்கும்பொழுது அந்த இரத்த குழாய் நல்லா சுருங்கிடும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சுருங்கின இடத்துல அந்த கலரே வந்து பிங்காக இல்லாமல் ரொம்ப வெளுத்த மாதிரி இருக்கும். அது ஏன்னா அந்த இடத்துக்கு போகிற ரத்த குழாயெல்லாம் சுருங்கிருச்சுன்னு அர்த்தம். சுருங்குச்சு அப்படின்னாலே ஒன்று வந்து அந்த ஓப்பனிங் சின்னதாயிரும், ரெண்டாவது அந்த ஓப்பனிங் வழியாக வரக்கூடிய ரத்தம் அந்த சின்ன ஓப்பனிங்கை அந்த கிளாட்டிங் ரத்தம் உறையிறதுனால அந்த ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ணிடும். அது மட்டுமல்ல, இந்த இரத்த குழாய் விரியறதுனால தான் சுற்றிர் வர நீர் மட்டும் வெளியில் வருது. இந்த இரத்த குழாய் சுருங்கும் போது அதுலேருந்து வர நீரும் குறைஞ்சி போயிடும். இப்போ வீக்கம் சரியாக போகுது. ஸோ நமக்கு ரெண்டு இது அச்சீவ் பண்ணிட்டோம். ஸோ எப்போ கொடுக்கணும் இதை? வித்தின் 24 ஹவர்ஸ். காயப்பட்டு எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணலாம். என்றைக்கோ நடந்த இன்ஜுரிக்கு இதை பண்ணுறதில்ல, அன்னைக்கு நடந்த இன்ஜுரிக்கு அக்யூட் இன்ஜுரின்னு சொல்லுவோம், அதுக்கு மட்டும்தான் இந்த ஐஸை வைக்கணும். ஃபைன். சில டிப்ஸை எப்படி கொடுக்கணும்னு. ஒன்று, டைரெக்டாக ஐஸை வைக்கக்கூடாது. யூஸ்வலாக ஒரு துணியில் கவர் பண்ணி அந்த அதுக்குன்னு ஒரு ஐஸ் பேக் இருந்தால் அது இருந்தால் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா ஒரு துணியில் கவர் பண்ணி ஒரு டவலில் கவர் பண்ணி வைக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, ஒரு தடவை வச்சிங்கன்னா ஒரு 10 to 15 minutes, maximum 20 minutes, அதுக்கு மேலே அந்த இடத்துல வச்சிருக்கவே கூடாது. அதாவது ஒரு ரத்த ஓட்டத்தை அந்த இடத்துக்கு வராமல் குறைக்கிறோம். அது எவ்வளோ நேரம் குறைச்சி வைக்கலாம்னு ஒரு அளவு இருக்குது இல்லையா, அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம்னா ஒரு 15 to 20 மினிட்ஸில் எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப் விட்டுட்டு மறுபடியும் வைக்கலாம். ஸோ கண்டினியூஸாக அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வச்சு சுருங்க வைக்கக்கூடாது. அந்த இடத்துக்கு டோட்டலாகவே பிளட் சப்ளை கட் ஆக சான்சஸ் இருக்குது, சில பிரச்சனைகள் வரலாம். ஸோ இந்த மாதிரி எத்தனை தடவை செய்யலாம்னா ஒரு நாளைக்கு ஒரு 3 தடவை 4 தடவை செய்யலாம். அப்படி அதுக்கு மேலே செஞ்சோம் என்னன்னா, நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஐஸ் வைக்கும்பொழுது நம்ம அந்த தண்ணியெல்லாம் ஐஸாக மாற ஆரம்பிக்குது. நம்ம தோலில் இருக்கக்கூடிய செல்ஸு, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய செல்ஸு, அதில் எல்லாரையுமே வாட்டர் இருக்கும். அந்த வாட்டருமே ஐஸாக மாற ஆரம்பிக்கும். இப்போ செல்லே வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் அந்த செல்லுடைய ஃபங்க்ஷனே போயிடும். ஸோ இதுக்கு ஒரு நல்ல நேம் இருக்குது, ஃப்ராஸ்ட் பைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. அதை மீறி எவரெங்கே வைக்கக்கூடாது அப்படின்னா, கட் இன்ஜுரிஸ், ப்ளீடிங் ஆகிற இடத்துல பிளட் வெளியில் வரும்போது வைக்கக்கூடாது. அடுத்தது, சில பேருக்கு நேச்சுரலாகவே உணர்வு கம்மியாக இருக்கும். இப்போ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு காலில் உணர்வு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி உணர்வு கம்மி இல்லாமல் தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் வச்சிங்கன்னா ஏற்கனவே அங்கே நரம்பு டேமேஜ், நீங்கள் அந்த இரத்த குழாயையும் டேமேஜ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதனால் இந்த மாதிரி சென்சரி ப்ராப்ளம், உணர்வுகள் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இதை யூஸ் பண்ணக்கூடாது. வேறு யாருக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்ய போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இதெல்லாம் வச்சுட்டு போகக்கூடாது. ஏன்னா மசில்ஸ் விரிஞ்சு கொடுக்குற தன்மை போயிடும், அது நீண்டு சுருங்குற தன்மை குறைஞ்சிரும். இந்த ஐஸ் பற்றி பேசும்பொழுது ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்குது. வேர்ல்டு லெவலில் ஒரு இன்ஜுரி இருந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ரோட்டோக்கால். அந்த ப்ரோட்டோக்காலை ரைஸ் அப்படிம்பாங்க, RICE. Arc வந்து ரெஸ்ட். நம்ம அந்த இடத்துக்கு ரெஸ்ட் கொடுத்தாலே நேச்சுரலாக வலி குறைய ஆரம்பிக்கும். So rest. ரெண்டாவது ஐஸ், நம்ம எதுக்காக ஐஸ் கொடுக்குறோன்னு சொல்லிட்டேன். மூணாவது கம்ப்ரெஷன். கம்ப்ரெஷனுங்கிறது அந்த இடத்த அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னா ஒன்று ப்ளீடிங் ஸ்டாப் ஆகும். ரெண்டாவது நம்ம தோலு கீழே உள்ளுக்குள்ளே ஒரு ப்ளீடிங் இருந்தால் அதையே நம்ம கம்ப்ரெஸ் பண்ணும்போது வீக்கத்தை குறைக்கிறதுக்குண்டான சான்சஸ் உண்டு. கடைசியில் வந்து எலிவேஷன். எலிவேஷனுங்கிறது என்ன? தூக்குறது, அந்த இடத்த தூக்கு வைக்கிறது. காலில் அடிபட்டதா அதுக்கு ஒரு பில்லோவை வச்சு காலை தூங்குன மாதிரி வைக்கிறது. அப்போ வலியும் குறையும், ப்ளீடிங்கு கிராவிட்டினால் ப்ளீடிங் ஆகிறதும் குறையும். அதே மாதிரி கையில் அடிபட்டாலும் கையை தூக்கி இன்னொரு கையால் பிடிச்சிக்கிறோம். இது எலிவேஷன். இதனால தான் RICE, rest, ice, compression, elevation. இந்த ப்ரோட்டோக்காலை ஃபாலோ பண்ணுறாங்க வேர்ல்டு லெவலில். இப்போ ஹாட். இந்த ஹாட் அப்படிங்கிறது நம்ம என்ன செய்கிறோம்? ஒத்தடம் கொடுக்குறோம். அது வெந்நீர்லேயோ இல்லை அந்த காலத்தில் தவுளில் கொடுக்குறாங்க. இப்போ இன்ஃப்ராரெட் லைட் அப்படிங்கிறதுல அது ஒரு ரெட் லைட் ஒன்று அந்த இடத்துல வைப்பாங்க. அந்த இடத்த சூடு பண்ணுறோம். இது எப்போ பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு திடீர்னு ஒரு இப்போ தான் அடிபட்டிருக்கு, ஆனால் வலியும் இருக்குது, அவங்களுக்கு போய் இந்த சூடை காட்டினா என்ன ஆகும்? அங்கே இருக்கிற ரத்த குழாயெல்லாம் விரிய ஆரம்பிக்கும், ப்ளீடிங் அதிகமாகும். நம்ம பர்பஸ் என்ன? ப்ளீடிங்கை அரெஸ்ட் பண்ணணும். அதனால தான் அங்கே ஐஸ் வைக்கிறோம். அந்த சமயத்தில் நம்ம ஹீட் வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக ரத்த குழாய் விரிவடைஞ்சு நிறையா பிளட்டு வர ஆரம்பிக்கும். அப்போது இதை எப்போ பண்ணலாம் அப்படின்னா, ஒரு 3-4 நாள் இல்லை ஒரு வாரம் ஆன பிற்பாடு இப்போ பிரச்சனை வந்து எனக்கு வலி இருக்குது, கொஞ்சம் ஸ்வெல்லிங் இருக்குது, அந்த ஸ்வெல்லிங் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தணும். ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தணும்னா சூடு பண்ணாலே போதும். சூடு ஆகும்போது எல்லாமே விரிஞ்சு கொடுக்கணும், உங்களுக்கு தெரியும். ரத்த குழாயும் விரிஞ்சு கொடுக்கும். இப்போ என்ன பண்ணுறோம், அவங்க வந்த உடனே இந்த க்ரானிக் பெயின், ரொம்ப நாள் பெயின், இல்லை அந்த இடம் ஸ்டிஃபாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு முழங்கால் வலி இருக்குது, ஆனால் மேலேயும் கீழேயும் ஒரே வலி இருக்குதுன்னு சொல்லலாம். அது ஒன்று. சம்டைம்ஸ் ஓல்டு இன்ஜுரிஸ், பழசாக அடிபட்ட இடங்கள், இல்லை டைட் மசில்ஸ், மசில்லாம் டைட் ஆயிடுச்சு. எப்போவுமே ஒரு அடிபட்ட இடத்த சுற்றி இருக்கிற மசில் டைட்டாக ஆகிடும். அப்போ அந்த மசில்ஸை விரிவடைய வைக்கணும், நீள வைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக சூடு காட்டணும். ஸோ முக்கியமாக ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, மசில் ஸ்டிஃப்னஸ் குறையும். அடுத்தது அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டம் அதிகமாகும். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டியாக இருக்கிற ஒரு வீக்கம் இந்த சூடு பட்டவனே இளகி கொடுக்குற மாதிரி லூஸாக ஆரம்பிக்கும். அது என்ன அப்படின்னா அந்த இடத்துக்கு நிறைய பிளட்டு வருது. அந்த இடத்துக்கு வர்ற பிளட்லாம் திரும்பி போகும். அப்படியா? அப்படி போகும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல இருக்கிற வேஸ்ட் மெட்டீரியல்லாம் எடுத்துகிட்டு போக ஆரம்பிக்கும். எதனால் பெயின் வருதோ அந்த பெயின் ப்ரொடியூசிங் சப்ஸ்டன்ஸ் அதெல்லாம் அந்த இடத்த விட்டு வெளியில் போக ஆரம்பிக்கும். இரத்த குழாய் விரியும் பொழுது அந்த இடத்துக்கு வேண்டிய ஆக்சிஜன் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த இடத்துக்கு ஹீலிங்காக வரக்கூடிய நியூட்ரியன்ட் அதிகமாக ஆரம்பிக்கும். இது எல்லாமே வந்து ஒரு க்ரானிக் பெயின், ரொம்ப நாள்பட்ட ஒரு 10 நாள் 20 நாள் இல்லை ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு வலிக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். இதுலேயுமே ஒரு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, ஒரு 15 மினிட்ஸ் காட்டலாம். அந்த டிஸ்டன்ஸ் இப்போ சப்போஸ் இன்ஃப்ராரெட் லைட் வைக்கிறாங்கன்னா ஒரு அடி தள்ளி வச்சுக்கணும். அவங்களுக்கு அந்த சூடு தாங்கிக்கிற அளவுக்கு சூடு இருக்கான்னு கேட்டுக்கணும். அப்பப்போ எடுத்துட்டு ஒரு கேப் கொடுத்து வைக்கலாம். ஸோ மேக்ஸிமம் ஒரு 15 to 20 மினிட்ஸ்க்கு மேலே இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, இந்த மாதிரி ஒரு சூடு காட்டுறதுல அர்த்தம் இல்லை. அதே சமயத்தில் சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு ஹாட் வாட்டர் பேக் இருக்கு இல்லையா, அதில் இது பண்ணால் அதை நம்ம வந்து முதல்ல கை மேலே வச்சு நம்ம சூடு தாங்க முடியுமான்னு பார்த்து அதுக்கப்புறம் வைக்க ஆரம்பிக்கணும். அப்படி வைக்கும் பொழுதும் டைமிங்கை பார்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஹாட் வாட்டர் பேக் இருந்தால் கூட ஒரு துணியை அந்த இடத்துல போட்டு அந்த துணிக்கு மேலே இது வைக்கணும். டைரெக்டான ஹீட்டை இந்த தோலில் காட்டணும்னா சென்சிட்டிவான சில தோல் சில ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குது. சில பேர் பேடை வச்சிருவாங்க, அப்படியே தூங்கிடுவாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சூடு வச்சுட்டு அப்படியே தூக்கத்தில் தூங்குவாங்க. ஒரு ட்ரை ஹீட்டு, ஒரு துணியை சூடு பண்ணியோ எதையா ஒன்று சூடு பண்ணி காட்டுறதை விட ஒரு வெட் ஹீட்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு தண்ணியில் நினச்சி ஒரு சுடு தண்ணியில் நினச்சி வச்சோன்னா அந்த வெட் ஹீட்டுக்கு எப்பவுமே வந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் இருக்கும். என்ன சொல்லப்போனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த அதுக்கு கீழே இருக்கிற மசில்ஸ்லாம் ரொம்ப நல்லா ரிலாக்ஸ் ஆகிடும். எப்போ இது கொடுக்கக்கூடாது அப்படின்னா அக்யூட் இன்ஜுரி, இப்போ தான் அடிபட்டிருக்குன்னா அது கொடுக்கக்கூடாது.
ஓப்பன் வூண்டு இருக்குது அப்படின்னா அங்கேயும் கொடுக்கக்கூடாது, ப்ளீடிங் அதிகமாகும். அதே மாதிரி ஒரு இடத்துக்கு சர்க்குலேஷன் கம்மியாக இருக்குது, நம்னஸ் இருக்குது, அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி heat therapy கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு சென்சேஷன் கம்மியாக இருக்கிறதுனால எவ்வளவு ஹீட்டுன்னு அவங்களால சொல்லவே முடியாது. அதனால் ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குது. ஸோ எப்போ ஐஸ் வைக்கணும், எப்போ சூடு ஹாட் வாட்டர் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். என்ன பர்பஸ்ஸு, என்ன மெக்கானிசம்? ஃபஸ்ட்டில் இரத்த குழாயை சுருங்க வைக்கிறது வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன்னு பேர். அடுத்ததில் வேசோ டைலட்டேஷன்னு பேர், இரத்த குழாயை விரியடைக்கிறது. அட்லீஸ்ட் இப்போது உங்களுக்கு ஓரளவுக்கு கோல்ட் ஆர் ஹாட் அப்படிங்கிற டவுட் இப்போ கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதாவது கான்ட்ராஸ்ட் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா, கொஞ்ச நேரத்துக்கு ஐஸ் வைக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அந்த இடத்த சூடு பண்ணணும். இது இந்த மாதிரி டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட் எப்போ அப்படிங்கிறத நம்ம இன்னொரு தடவை பார்க்கலாம். நான் டாக்டர் பாலசுப்ரமணியம். Thank you.